ஹாய், வணக்கம் மக்களே. இது பார்த்திங்கன்னா ஒரு சேலையில் மூணு ட்ரெஸ் தைக்கலான்னு பிளான் பண்ணி நான் வந்து இதெல்லாம் ட்ராயிங்லாம் போட்டு சரி கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு அந்த tailoring வந்து ப்ராப்பராக எனக்கு தெரியாது. ஆனால் ஏதோ ஒரு ஓரளவுக்கு தைப்பேன் நான். அதையே வச்சு ஒரு ஒரு ட்ரெஸ் பார்த்திங்கன்னா தைச்சிட்டேன் நான். அப்புறம் பார்த்திங்கன்னா சரி குட்டி பாப்பாவுக்கு தைக்கலாம்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டேன். கட் பண்ணி அந்த சும்மா ஃப்ராக் மாதிரி தான் இது வந்து ஸ்லீவில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரில் வரும்ல, அந்த மாதிரி வச்சு தைக்கலாம்னு ரெடி பண்ணி கட் பண்ணிட்டேன். கட் பண்ணி தைக்கிறதுக்கு உட்காந்துட்டேன். பார்த்திங்கன்னா என்ன ப்ராப்பராக தைக்கிறவங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் தைச்சி முடிச்சிருவாங்க. ஆனால் எனக்கு வந்து அவ்வளோவா தெரியாதனால கொஞ்சம் யோசித்து யோசித்து தான் தைச்சேன். அதுலேயும் பாப்பா, குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா என்னை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே தான் இருந்தது, தைக்கவே விடுறதில்ல. அதனால் கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு தான் தைச்சேன். இதை தைச்சி மு முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி நியூ இயருக்கு போடலாம் அப்படிங்க, தமிழ் புத்தாண்டுக்கு போடலாங்கிறதுக்காண்டி தான் சரின்னு சொல்லிட்டு அதை தமிழ் புத்தாண்டுக்கு மொதல் நாள் தான் தைச்சேன். தைச்சி முடிக்கிறதுக்காக ரெடி பண்ணேன். இது பார்த்திங்கன்னா இப்போ ஒரு சேலையில் மூணு ட்ரெஸ் தைக்கிறப்ப கொஞ்சம் இதாக தான் இருந்தது. ஏன்னா நம்ம வேஸ்ட் பண்ணாமல் எல்லாத்தையும் தைக்கணும் அப்படிங்கிறதுனால. அதனால் எப்படி கட் பண்ணால் எப்படி வரும்ட்டு பார்த்திங்கன்னா இது ப நல்லாயிருக்கும். முன்னாடி வந்து ஸ்லீவுக்கு ரெண்டு ப்ரில் வச்சுட்டு பின்னாடி பார்த்திங்கன்னா நான் ஜிப்பெல்லாம் வைக்கலை. அதனால் வந்து ஒரு கயிறு ரெண்டு கயிறு வச்சு அது ஒரு நாட்டு நாட் போட்ட மாதிரி வச்சுட்டேன். நல்லா தான் இருந்தது பாருங்கள். ட்ரெஸ் ஃபினிஷிங்கில் நல்லா தான் இருந்தது. கலருமே நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்தது அந்த கலரு. ஆனால் இப்போ வீடியோவில் பார்க்குறப்ப கொஞ்சம் கலர் இதாக தெரியுது. ஆனால் வந்து நேரில் பார்க்குறப்ப இது நல்லா இன்னும் நல்லா டார்க்காகவே இருந்தது, நல்லாவே இருந்தது கலரு பார்த்திங்கன்னா தெரியும். அதேமாதிரி நம்ம வந்து இப்போ மிஷின் இருந்ததுன்னா நம்மளே வந்து கற்றுக்கிட்டோம்னா நம்மளுக்கு சரி, நம்ம வீட்டில் அதை நம்ம நம்மளாக தைச்சி போடுறப்ப அதில் ஒரு இதாக தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது. நீங்களும் அது மாதிரி வீட்டில் மிஷின் இருந்துச்சுன்னா அதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ட்ரெஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஏதோ ஒரு இதாக ச நடத்திட்டுருக்கோம். தேங்காய் மிட்டாய் நேற்று அது போட இல்லாதனால தேங்காய் மிட்டாய் போட்டுட்ருக்கோம், போட்டு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது அந்த வேலை இன்றைக்கி கொஞ்சமாக இருந்ததுனால இந்த ட்ரெஸ்ஸை தைக்க ஆரம்பித்தேன். நல்லபடியாக தைச்சி நல்லா இருந்துச்சு. ஓகே, thank you. நல்லா.